அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவான். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ட்ரம் சீடரில் சொர்ண மசூரிங்கிற பாரம்பரிய நெல் ரகம் வந்து குருவப்பட்டத்துக்கு நம்ம நேரடியாக விதைக்க போகிறோம். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கடந்த 5 வருடமாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு வரக்கூடிய அண்ணன் பாஸ்கர் அவரோட வயலில் தான் நேரடியாக வந்து விதைப்பு வந்து செய்கிறோம். முன்கூட்டியே நாற்று விடலை, மழை வந்து பிந்தி பெஞ்சதுனால குருவப்பட்டத்தில் நம்ம நேரடியாக வந்து பாரம்பரிய நெல் ரகமான சொர்ண மசூரியை வந்து ட்ரம் சீடருங்கிற கருவி மூலயமா வந்து நேரடியாக நம்ம விதைக்க போகிறோம். சொர்ண மசூரி நெல்லை வந்து நம்ம ஊற வச்சு முளைப்பு கட்டின அடுத்த நாள் நம்ம தண்ணி இல்லாமல் நேரடியாக நம்ம வந்து ட்ரம் சீடரில் வந்து கொட்டிடணும். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம நஞ்ச வயலில் இழுத்தா போதும். நஞ்ச வயல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சேறு இருக்கக்கூடாது, தண்ணி வந்து எடுத்து விட்டுறணும். ரொம்ப சேறு இருந்துச்சுன்னா அந்த ட்ரம்மை வந்து வயலில் உள்ள சேறு வந்து உரசாத அளவுக்கு இருக்கணும். ரொம்ப சேராக இருந்தால் ஒரு நாள் வந்து தண்ணியை எடுத்து விட்டு காய விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உருட்டணும். இது வந்து பார்த்திங்கன்னா 3/4 இன்ச்சுக்கு வந்து நெல் வந்து ஒவ்வொரு நெல்லாக வந்து விடுது. இந்த ஒரு ஓட்டையில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3லேருந்து 4 நெல் ரகம் வந்து விடுது. இதை வந்து நம்ம கொட்டி ஒவ்வொரு வாட்டி இழுத்தா போதும். இப்போ இவர் வந்து 6 கிலோ வந்து நெல் வாங்கியிருந்தார். இது வந்து ஒரு 40 சென்ட்டுக்கு கொஞ்சோண்டு கம்மி. ஆனால் உருட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி வந்து ஒரு 3 கிலோ இருந்தது. அப்போ 3 கிலோ அளவுக்குள்ள நெல்லே இதுக்கு வந்து போதுமானதாக இருந்தது. இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, மழை பெய்யாமல் பார்த்துக்கணும். நாற்றை வந்து 15 நாள் எப்படி பாதுகாப்போமோ அதே மாதிரி இதை பாதுகாத்தா போதுமானது. நன்றி, வணக்கம்.